விவசாய தோழர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். என்னுடைய பெயர் ஈஸ்வரன், ஆர்மி எக்ஸர்வீஸ்மேன். தேனி மாவட்டம் அழகநாயக்கம்பட்டி வில்லேஜிலிருந்து நான் உங்களுக்கு பேசுகிறேன். இந்த my life style marketing private லிமிடெட்லேருந்து வர்ற நம்ம indiagro ப்ராடக்டை நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பச்சை மிளகாய் சாகுபடியில் ஒரு 2 ஏக்கரில் பார்த்துட்டு இருக்கீங்க. அடியுரமாக போஸ்டா குரோமேஜி கொடுத்து செடி வந்து இப்போ முதல் ஈல்டு நம்ம எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் பூவும் பிஞ்சு ஏறுறதுக்கும் ஈல்டு அதிகமாக கிடைக்கிறதுக்கும் நம்ம my life ஸ்டைல்லேருந்து வர்ற indiagro ப்ராடக்ட்டில் ஒலிவும் எம்ஐ ஸ்ப்ரேயும் பயன்படுத்த போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 4 வருஷமாக பச்சை மிளகாய்க்கும் வாழை, தக்காளி, மிளகாய் எல்லாத்துக்குமே பயன்படுத்தியிருக்கிறோம். சூப்பரான ரிசல்ட் இருக்குது. விவசாயத்தோர்கள் அனைவரும் கெமிக்கல் உரம் மருந்துகளை கொஞ்சம் குறைச்சி இந்த பயோ ஆர்கானிக்லேருந்து வர்ற indiagro ப்ராடக்ட்லேருந்து வர்ற இந்த நம்ம my life style ப்ராடக்ட்டை பயன்படுத்தி.